விட்டேன். ஹிரா குகை கல் என்ற தலைப்பெடுத்து மௌலானா கவிஞர் அப்துல் காதர் ஜெய்லானி சிராஜி ஹஸ்ரத் அவர்கள் இதோ உங்களிடத்தில் வருகிறார்கள். அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறார். ரொம்ப நேரம், அரை மணி நேரம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். புகழெல்லாம் இறைவனுக்கே, புகழ் ஸலவாத் பூமான் நபிமெனிக்கே. ஆல் இயன்றிடுமோ வணக்கத்திற்கு உரியவனே வல்ல இறை ரஹ்மானே, அனைத்தையும் அறிந்தோனே அன்பருளில் மிக்கோனே, மணக்கும் உன்னரைய திருநபியின் மாண்புகளை எனக்குள் ஊற்றெடுத்து எழுந்து வரச் செய்யல்லா. பூவிதழில் சுகமெழுதி பூந்தன்றல் பூரிக்கும் தாயவளின் கருவறையின் தாழ்திறந்தும் ரஹ்மானே, நேயமதை ஊட்டுகிறாய் உன் நேர்த்தியை என்னவென்பேன், மாயுரையின் காவலையே மனம் நாடச் செய்யல்லா. தணலுள் வீழ்த்திய இப்ராஹிம் நன்னபியை அனலேதும் செய்யாமல் அல்லாஹ் நீ ஆணையிட்டாய். தணலும் புனலாக தங்க நபி மீண்டார்கள், இனிய உன் துணையெண்ணி எதயம் மகிழ்ந்தார்கள். மாசில்லா நல்லெண்ணை மரியம் வயிற்றினுள்ளே ஈசாவை பிறக்க வைத்தாய். நாவினிக்கும் இஞ்சிலெனும் நன்மறையை அவருக்கருளி உன்னாற்றல் வியக்க வைத்தாய். உம்மி நபி மூலம் உலகுக்கு நீ அளித்த செம்மையெழில் குர்ஆனாம் தித்திப்பு பாசனத்தால் அம்மம்மா அம்வாழ்வை அவர்களிலே நிமிர வைத்தாய். இம்மட்டோ உன்உதவி ஏராளம் ஏராளம். சிலை வணக்கச் சீமையிலும் தீன் பயிரை வாழ வைத்தாய். கொலை செய்ய சீறி வந்த கூர்வாளை வீழ வைத்தாய். கலை மறையா முஹம்மதென்னும் காரணரை தந்த உந்தன் விலை மதியா வெகுமதிக்கு வேறென்ன ஈடு வைப்பேன். பூ மலர்ந்தும் முன் மாண்பின் புகழை கூறும், புயல் வந்தும் முன்னாற்றல் வலிமை கூறும். நீருண்ட வேரெல்லாம் மண்ணிற்குள்ளே நினைத்துன்னை பாராட்டி கவிதை பாடும். ஆரெல்லாம் புணர்ச்சுனையாய் ஓடும் போது அல்லாஹ் உன் அன்பிற்கு நன்றி கூறும் ஏராளம் ஏராளம் முன்படைப்பு இத்தரையில் அவையுந்தன் கொடை வீரிப்பு. இரவையும் பகலையும் படைத்தாய், அதில் இருளையும் ஒளியையும் நிறைத்தாய், இருகடல் நீரையும் பிரித்தாய், உன்னை எண்ணவும் துதிக்கவும் வைத்தாய். பெருமைகள் நிறைந்த இறைவா, எந்தன் பேச்சிலும் மூச்சிலும் கலந்தாய். நன்மையின் பக்கம் எம்மை நகர்த்தி வைப்பாய், நல்லடியார் குழுவோடு சேர்த்து வைப்பாய், உண்மையின் உறவினிலே உயர வைப்பாய், உள்ளத்தில் ஈமானை ஒளிர வைப்பாய், கண்ணான உன்காவல் தந்து வைப்பாய், கலைமறையின் நயத்திலே வாழச் செய்வாய். என்னிறையே ரஹ்மானே எண்ணம் பூக்கும் எம் எண்ணத்தை ஈடேற்றி ஒளிர வைப்பாய். அரங்கத் தலைவர் வாழ்த்து. அரங்கத் தலைவர் ஆற்றல் கொண்ட தமிழ் சுரங்கத் தலைவர். சின்னமனூரில் பிறந்தவராம், நம் சிந்தைக்கு இனியவராம், கவி மாமணியாகவே வலம் வந்தவர் இன்று கலை மாமணியாகவும் ஆகிவிட்டார் நம் நல் ஆசான் திமு அப்துல் காதிர். நற்பண்பின் நாயகராய், நற்றமிழின் ஆர்வலராய், சொற்சுவையில் வித்தகராய், சொல் செயலில் ஒத்தவராய், தொண்டாற்றி சிறந்த கலைமணியாம் நம் அரங்கத் தலைவர் திமு அப்துல் காதிர். தற்பெருமை அற்றவராய் சமுதாய நலன் கருதி நீண்ட நெடு நாட்கள் நிறைய கவி தந்தவராம். இனிதான வளம் பெற்று எந்நாளும் இந்நாள் போல் வாழ வாழியவே என வாழ்த்துகிறேன். கவி அரங்கம். பேப்பர் வயலில் பேனா உழவனாய், பேப்பர் வயலில் பேனா உழவனாய், மைத்துளி விதையால் விதைக்கப்படும் விதை அரங்கம் கவிதை அரங்கம். என் அறிமுகம். குற்றால அருவியின் குன்றாத இதமும் வற்றாத கால்வாய் வளைந்தோடும் எழிலும் இயற்கையின் மொத்தத்தையும் யதார்த்தத்தில் பெற்ற சிற்றூர் வசந்தம் வீசும் வா வா நகரம். தென்னமரங்கள் தெம்மாங்கு பாட, மாமரங்கள் மத்தாளம் கொட்ட, சாலை ஓர புளியம் மரங்கள் பூபாளம் பாட, பசுமையான பட்டுப்போர்வை போர்த்தி இருக்கும் ஒரு குட்டி கிராமம் தென்காசி வாவா நகரம். அச்சிற்றூரில் ஹசன் இஸ்மாயில் அம்மாவின் பிள்ளையாக பிறந்த என் மீது இறைவா உன் அன்பு இருக்கிறது. பள்ளிக்கூட படிப்பை கூட பரிபூரணமாய் முடிக்க பாக்கியமில்லா எனக்கு பாடுகிற பாக்கியம் தந்த படைப்புக்காரனே, உன் பேராற்றலை என்னவென்பேன், எப்படித்தான் புகழ்வேன்? அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
இல்லா.
நீ
சக கவிஞர்கள் அகத்துறை இருளை கிழித்து அறிவொளி வீசச் செய்யும் பகுத்தறிவாளச் சிந்தை படைத்தவன் என்பதாலும் தொகை தொகையாக கவிதை தொடுப்பவரில் தனித்தே நிற்கும் நிகரில்லா ஆற்றல் கொண்ட நிறைகவி தேங்கையாருக்கு வாவையாரின் அன்பான சலாம். என் மனம் கவர்ந்த கவிஞர், இன்முகம் கொண்ட மனிதர், தன்மனம் விரும்பும் எதையும் தடையில்லாதளிக்கும் சுவைஞர், அருள்மறை ஓதும் நல்லார், அல் ஹசனாத்துல் ஜாரியாவின் பிள்ளையான அகமது அலி பாக்கபிக்கும் அன்பு சலாம். அவை அடக்கம். கருணையை பொழிகின்ற முகிலைப் போலும், கவின்முல்லை சிரிக்கின்ற கொடியைப் போலும், இருளகன்ற மதிவான தாரை போலும் எழுந்தருளி இம்மன்றம் வந்துற்றோரே. அருளாலும் உங்களது முகத்தை கண்டால் அசையாத கல் ஹிராவும் கவிதை பாடும். அருளொழுகும் உங்களது முகத்தை கண்டால் அசையாத கல் ஹிராவும் கவிதை பாடும். மருளவரும் மான் போல சென்னை மாவட்ட உலமா மகாசபை அழைப்பேற்று கவியரங்கம் வந்தேன். மனம் கனிந்த என் சலாம் நன்றி ஏற்றுக்கொள்வேன். ஹிராக்கல் இல்லல்லாகுவை சொல்லித் தந்த சல்லல்லாஹு நபியை கல் மட்டுமா கவிதை பாடும்? இல்லல்லாகுவை சொல்லித் தந்த சல்லல்லாஹு நபியை கல் மட்டுமா கவிதை பாடும்? ஹக்கனவினின் ஹல்குகளும் கவிதை பாடும். ஹக்கனவின் ஹல்குகளும் கவிதை பாடும். எல்லோருக்கும் ஒரு கருவறை, எங்கள் நபிக்கு இரு கருவறை. எல்லோருக்கும் ஒரு கருவறை, எங்கள் நபிக்கு இரு கருவறை. ஆமினா அம்மாவின் கருவறையால் மூமின்களின் தலைவர் ஜனனம். ஹிரா கருவறையின் மூலம் ஹீரோவாக வந்த இறைமறை ஜனனம். உன்னால் அண்ணல் நபிக்கு பெருமையா, அண்ணல் நபியால் உனக்கு பெருமையா? இதில் எது உண்மை? இரண்டுமே உண்மை. உண்மையெனில் எது மேன்மை? ஹிராவே, நீதான் சொன்னாய், நான் எத்தனையோ பேரை சுமந்திருக்கிறேன், நான் எத்தனையோ பேரை என் வாழ்க்கையில் சுமந்திருக்கிறேன். நான் சுமந்த முத்துக்களில் இமை மூடும் நேரம் கூட சுமை தராத சுகம் தந்த சொர்க்கம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹக்கை ஹல்கிடம் சேர்க்க, ஹக்கை ஹல்கிடம் சேர்க்க ஹக்கனிடம் வேண்டி கல்கிராவில் காத்திருந்த தருணம் கிடைத்த பரிசு என்ன?
ஹக்கை ஹல்கிடம் சேர்க்க ஹக்கனிடம் கல் ஹிராவில் காத்திருந்த தருணம் கிடைத்த பரிசென்ன? அங்கே கிடைத்தது ஹக்கனின் உதவியும் ஹல்கின் உதவியும். ஹக்கன் உதவியால் ஜிப்ரீலின் வழியாய் வஹி, ஹல்கின் உதவியால் செல்வ பெருமாட்டி ஹதிஜா ரதியல்லாஹு அவர்களின் ஆறுதல். இறைவனின் உதவிக்கு இந்த நபி எத்துணை பொருத்தம், இறைவனின் உதவிக்கு இந்த நபி எத்துணை பொருத்தம். மலைத்தால் தரை மீது நடப்பது எங்கனம் இயலும், மலைத்தால் தரை மீது நடப்பது எங்கனம் இயலும், மனம் வைத்தால் மலை கூட நம்மிடம் பணியும். மூன்று கல்லிலும் முதன்மை கல் ஹிரா. முகமது நபிக்கு முகவரியானதும் ஹிரா. மூமின்களை முகமது நபியை அகமதாக அகம்மதாக கூற வைத்ததும் ஹல் ஹிராதான். நம் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அந்திப்பொழுதில் அழகெடுத்து செந்தேன் இதழுக்கு செம்மல் நபி நிறம் கொடுத்து வந்தார் ஹிராவிற்கு நம் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. அந்திப்பொழுதில் அழகெடுத்து செந்தேன் இதழுக்கு செம்மல் நபி நிறம் கொடுத்து வந்தார் ஹிராவிற்கு நம் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். வள்ளல் நபி அருகில் வாவென்று அழைத்தார்கள், கண்ணால் இல்லை கண்மணி நாயகம் கல்பால் அழைத்தார்கள். வள்ளல் நபி அருகில் வாவென்று அழைத்தார்கள், கண்ணால் இல்லை கல்பால் கண்மணி நாயகம் அழைத்தார்கள். ஆயிரம் இரவுக்குள் இருளெடுத்து அழகிய கண்ணுக்கு இறைமை கொடுத்து, ஆயிரம் இரவுக்குள் இருளெடுத்து அழகிய கண்ணுக்கு இறைமை கொடுத்து ஓவியம் போன்றே பார்க்கின்றார், உயிரை தரவா என கேட்கின்றார் நம் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. இக்ரவிலும் உறவானார், இக்ரவிலும் உறவானார், இரசூல் நபியின் பொருளானார். தேனிலும் தீனிலும் இணைந்து விட்டார், தென்றல் நபியோடே கலந்து விட்டார் நம் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. காவிலும் பூவிலும் சிரிக்கின்றார், கவிதை ஏட்டிலும் நடக்கின்றார், தூவிடும் தீனிலும் திளைக்கின்றார், தோகை தீன்வெளியால் அழைக்கின்றார். கல்லூரி செல்லாமல் கற்றோரும் சொல்லாமல், கல்லூரி செல்லாமல் கற்றோரும் சொல்லாமல், இல்லறத்து பொதுப்பாடம் இரசூல் நபிக்கு புதுப்பாடம்.
சொல்லித்தான் கொடுத்தாரோ நபி வாழ்க்கை சொல்லாமல் கொடுத்தாரோ? சொல்லித்தான் கொடுத்தாரோ நபி வாழ்க்கை சொல்லாமல் கொடுத்தாரோ? உலகில் தீன் வளர்க்க ஒப்பமிட்டு மணமுடித்த இளங்காலை ரசூல் நபியின் இமையால் பாடம் எழுதினார். மாநபியின் மாணிக்கம் மாதர்குல பேரியக்கம் நம் அன்னை நல் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய எண்ணம் வானுயர பறக்கணும், வள்ளல் நபியின் வாழ்வோடு சிறக்கணும். வானுயர பறக்கணும், வள்ளல் நபியின் வாழ்வோடு சிறக்கணும். தானும் ஒரு பெண் தூதாய் நானும் இங்கே இருக்கணும். தானும் ஒரு பெண் தூதாய் நானும் இங்கே இருக்கணும். கோனுயர்ந்த குடிகளுக்கு கோடிகளை இறைக்கணும். கோனுயர்ந்த குடிகளுக்கு கோடிகளை இறைக்கணும். காணும் இடமெல்லாம் கலிமாவை விதைக்கணும். காணும் இடமெல்லாம் கலிமாவை விதைக்கணும். தோணுகின்ற பொழுதெல்லாம் தூதர் நபிக்கு உதவணும். நாணுகின்ற பெண்ணுக்கும் நல்லறம் கொடுக்கணும். தோணுகின்ற பொழுதெல்லாம் தூதர் நபிக்கு உதவணும். நாணுகின்ற பெண்ணுக்கும் நல்லறம் கொடுக்கணும். ஊனுறக்கம் யாவருக்கும் சமமாக பார்க்கணும்.
இந்த மானசீகம்னு ஒரு பேர் ரஃபீக்
கூணுகிற முதுகுக்கும் கொழுக்கம்பாய் இருக்கணும். பூணுகிற ஆடைகளை பீடற்று உடுக்கணும்.
பாடும். சரி, போன கவியரங்கத்துக்கு அவர் வந்திருந்தார்.
சீனுகிற சொல்லின் ஜீவனை எடுக்கணும்.
படம் பார்க்கறதுல நல்லா நல்லா இருக்கு.
பேணுகிற ஒழுக்கத்தில் பாரெல்லாம் சிறக்கணும். ஈணுகிற மாக்களுக்கும் என் பெயர் நிலைக்கணும். பஞ்சமில்லா வையகத்தின் வாசலை திறக்கணும். பஞ்சமில்லா வாழுகின்ற பாதைகளை பெருக்கணும். நெஞ்சத்தில் வாஞ்சையோடு நெடுநாளாய் நடக்கணும். செஞ்சமற்ற சேவைகளை செகமீது அடக்கணும். நஞ்சுகுணம் உள்ளவனை நல்லவனாய் மாற்றணும். கஞ்சத்தனம் இல்லா காலமென போற்றணும் என கல்வில் நினைத்த நம் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஹிராவில் இறைமறை வகியாய் வந்த வேளை, இருளுக்கு நிறம் தந்த மடமை காலம், இருளுக்கு நிறம் தந்த மடமை காலம், இழப்புக்கும் மாலையிட்ட மடமையினாலம், இருளுக்கு நிறம் தந்த மடமை காலம், இழப்புக்கு மாலையிட்ட மடமை நாளம், இருந்திட்ட மமதைகளை கொளுத்த நாளில், இருந்திட்ட மமதைகளை கொளுத்த நாளில் இறைமறையை அருட்கொடையாய் இறைவன் தந்தான். இருளுக்கு நிறம் தந்த மடமை காலம், இழப்புக்கும் மாலையிட்ட மடமை நாளம், இருந்திட்ட மமதைகளை கொளுத்த நாளில் இறைமறையை அருட்கொடையாய் இறைவன் தந்தான்.
குலப்பெருமை மொழிப்பெருமை வன்மம் நெஞ்சம் குழிக்குள்ளே உயிர் பெண்ணை புதைக்கும் பாவம் நிலம் ஆழத் துடிக்கின்ற போரின் நாட்டம் நிறைந்திருந்த பூவுலகின் கொடுமை போக்கி வளமூட்டி வழிகாட்டும் வான்மறையை வல்லோ நாம் ஏகனவன் அருளாவிட்டான். வளமூட்டி வழிகாட்டும் வான்மறையை வல்லோ நாம் ஏகனவன் அருளாவிட்டால் நிலமேது நாமேது தற்போது நிகழ்கின்ற கவி அரங்கம் தானேது. அறமுண்டாம் அன்னாளின் பாட்டில் ஏட்டில் அதற்கெதிரே மாற்றமுண்டு வாழ்க்கை நோக்கில் திறனுண்டாம் இதழ் சிந்தும் சொற்களாக சிறுமையதன் கழனிகளோ அவர்தம் நெஞ்சம். உருப்படுமா வழிப்படுமா மனித வாழ்க்கை ஒத்துதான் போகுமா நல்லறத்தின் பாதை. இருந்தாலும் இறுதிமறை அருளினாலே எல்லாமே நேர்மைக்குள் வீழ்ந்ததிங்கே. வாழ்வியலை அறிவியலை சட்டம் தீட்டும் வளம் கொண்ட அரசியலை மேலியலாம் பொருளியலை இலக்கியத்தின் மின்னியலை வரலாற்றை ஒழுக்கம் கூறும் வாழ்வியலை அறிவியலை சட்டம் தீட்டும் வளம் கொண்ட அரசியலை மேலியலாம் பொருளியலை இலக்கியத்தின் மின்னியலை வரலாற்றை ஒழுக்கம் கூறும் பாழ்படாத பிறப்பியலை அமுதில் காட்டி பகுத்திட்ட அருளியலே இறைவின் வேதம். சூழ்நிலையை காலத்தை தன்னுள் தேக்கி சுழல்கின்ற உலகிற்கோர் இறையின் வேதம். ஏடறியா எழுத்தறியா முகம்மதென்னும் இறுதி நபி இதழில் ஈரம் தோய்ந்து வந்த தேடறியா மாமரைக்கோ நெருப்பு துண்டாய் தீமைகளை பொசுக்கின்ற ஆற்றல் உண்டு. ஏடறியா எழுத்தறியா முகம்மதென்னும் இறுதி நபி இதழீரம் தோய்ந்து வந்த தேடறியா மாமரைக்கோ நெருப்பு துண்டாய் தீமைகளை பொசுக்கின்ற ஆற்றல் உண்டு. வீடறியா மறுமையதன் சுவனம் காட்டி வெம்மை நிற நரகத்தின் அச்சம் மூட்டி கேடதனை அருளியதால் வெற்றி கொண்ட கீர்த்தியுயர் அருள்வேதம் ஃபுர்கானாகும். எத்தனையோ தனிமனித யுக்தியெல்லாம், எத்தனையோ தனிமனித யுக்தியெல்லாம் இம்மண்ணில் அறம் காண முயன்றதுண்டு. கல் சிலை கடவுளனும் வழிபாடெல்லாம் கஅபாவில் நிறைந்த போதில் இறையீந்த வான்மறையாம் அருளின் வேதம் இல்லாமல் செய்தது. ஆண்டான் அடிமை பேதமில்லை அறிவை கொண்டு சிந்திக்க தூண்டும் மார்க்கம் இஸ்லாமும் தோழமையானதும் இஸ்லாமும்.
நம்ம சுந்தரத்தில் பட்டிமன்றம் நடத்தி தலைவர் அவங்க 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 குடும்பமாயிட்டாங்க.
தீண்டாமைக்கு இடமில்லை நிறையின் வேதம் இங்கில்லை. மாண்பார் சோலை தீனுக்குள் மகிழ்வாய் வாரீர் மக்கத்து மக்களே என மாமரை அழைத்தது.
இரும்பு கடை ராஜ் அதெல்லாம் பெரிய வள்ளல்
ஹிரா கல்லே நீ எங்கள் அன்னை ஹதிஜாவையும் எங்கள் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹுவையும் சுமந்த காரணத்தினால் நீ ஹிரா கல்லல்ல, ஹீரா கல்.
எந்த மேடையும் போடலாம், யாரையும் கூப்பிடலாம்.
நீதான் கல்களுக்கெல்லாம் ஹீரோ, மற்ற கல்களெல்லாம் ஜீரோ என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி பெறுகிறேன் விடை தருகிறேன் சலாம்.
அவர் இருக்கும்போது எதுக்கு அஞ்சாதவர். நாங்கள் அப்துல் சமது சாரு பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் வந்தாங்க.
வாஹிரு தஅவாவும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
கல்லறிந்தால் நெல் விளையும் காராளர் சீமை என்று, நெல்லறிந்தால் நெல் விளையும் சீமை பெரிதில்லை, கல்லறிந்தால் நெல் விளையும் காராளர் சீமை என்று நெல்லையை சொல்லுவார். நெல்லையை சொல்லுவார். அதற்கு நிரூபணம் வா வா நகரம் தந்த இந்த கவிஞர். ஒரு கரவொலி கொடுத்து அவரை பாராட்டுவார். ஏன்னா இடையீடு பண்ணி கவிதைகளை பற்றி சொல்வதற்கு நேரம் இல்லை. ஏன்னா மொத்தமே இது 30 நிமிடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கவிதைங்கிறது விதைங்கிறதுனால சுருக்கமாக தான் இருக்கணும். தென்னை மரம் அவ்வளோ உயரமாக இருக்குதுங்கிறதுனால அவ்வளோ உயரமான விதை இருக்கிறது. அது சுருங்க சொல்லல் விளங்க வைத்தல் என்பது ஒரு அழகான உத்தி. சில பேர் சுருங்க சொல்லி கலங்க வைப்பார். அதுக்காக ரொம்ப சுருக்கமாக இருக்கணுங்கிறது இல்லை. இந்த நேர அருமை மிக முக்கியம் அப்படிங்கிறதுனால இதை வற்புறுத்தினார்கள். எனக்கு உள்ளபடியே இதை கொஞ்சம் நிதானமாக சொல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் கூட நான் அடுத்த கல் வருவதற்குள் நான் முடித்து கொள்ள வேண்டும் என்கிற காரணத்தினாலே பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹிரா குகையை பற்றி நல்ல கற்பனைகள் இதில் இருந்தன. எனக்கு அவர் படித்த பொழுது தோன்றியது, அது குகை இல்லை, அது பல்கலைக்கழகம் போல ஒரு கல்கலைக்கழகம், ஒரு கல்கலைக்கழகம். அங்குதான் பல்கலைக்கழகத்தில் தானே பட்டம் கொடுப்பார்கள், அங்குதான் நபித்துவம் என்கிற பட்டம் கிடைத்தது. அந்த பல்கலைக்கழகத்தில் தான் நபித்துவம் என்கிற பட்டம் கிடைத்தது. வெறும் பட்டம் என்ன ஆகும்? நூல் இல்லாமல் குரான் என்கிற அறாத நூலும் அங்குதான் கிடைத்தது. அறாத நூலும் அங்குதான் கிடைத்தது. கவிதையில் போகிற போக்கில் இன்னொரு ஆமினா என்று பாடினார். ஒரு 2 கிராமத்தை ஜாமீனா அவருக்கு கொடுத்துடணும். ஏன்னா நபிகளை பெற்றெடுத்தது அதுதானே, அந்த குகைதானே, இதுவும் கருவறைதான் என்று பாடினார்கள். எனவே அவருடைய கவிதை தக்பீரில் உயரும் கரம் போல என்னாலும் உயரட்டும்.